வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Viyana வந்து லைக் என்னால் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று சூப்பர் டிக்ஸ் சூப்பர் டிலக்ஸ் டீமால் செலக்ட் பண்ணப்பட்ட இரண்டு லைக் கண்டஸ்டன்ட்ஸ் யார் யார் வேலை செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா like Parvathy and then Viyana. So இவங்கள தான் வந்து அவங்க சூப்பர் டிலக்ஸ் டீம்லேருந்து தூக்குனாங்க. அவங்களே வந்து க்ளீனிங்க்கு வந்து அசைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நேற்றே வந்து பார்த்திங்க அப்படின்னா Viyana வந்து நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி டிலே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். எஃப்ஜேவோட துணியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்து லைக் பெட்டில் வைக்கணும் அப்படின்றது தான் வந்து டாஸ்க் போல். ஸோ எஃப்ஜே வந்து அவரோட பெட்டி எடுத்து வந்து சூப்பர் டிலக்ஸ் டீம்கிட்ட வைக்கிறாங்க. அங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு Viyanaவே எடுத்துகிட்டு வந்து வச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வரையும் தான் என்னால் எடுத்துகிட்டு வைக்க முடியும், இனிமேல் நீங்கள் அந்த துணியை எடுத்து நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு லைக் அவங்க விளக்கம் கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பர்சனல் திங்ஸ் எல்லாம் வந்து என்னால் எடுத்து வைக்க முடியாது அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க. உடனே வந்து எஸ் ஆஸ் யூஷுவல் கேப்டன் வந்து உள்ளே வராங்க. கேப்டன்ட்ட அவங்க வந்து சொல்கிறாங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்னால் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது அதுக்கு தண்டனை கொடுங்க, நான் அதை பண்ணுறேன். இன்கேஸ் அந்த தண்டனை வந்து என்னால் பண்ண முடியலன்னா நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ உடனே கனி கேப்டன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்ஷன் ஆகுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன நான் என்ன பண்ணணுன்ற வேலையை வந்து நீ சொல்லாத. ஸோ நான் எனக்கு வந்து என்ன தோணுதோ அந்த பனிஷ்மெண்ட்டை நான் உனக்கு கொடுப்பேன், நீ அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்னால் பண்ண முடிஞ்சாதான் நான் பண்ணுவேன், இல்லைனா நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்றத வந்து ஓப்பனாக வந்து கனியக்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து பிக் பாஸ் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கெல்லாம் வந்து பிக் பாஸ் வரமாட்டார், அதுக்கு தான் வந்து இந்த வீட்டு தலையாக வந்து என்ன வந்து நியமிச்சிருக்காரு. ஸோ நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த வீட்டை வந்து வழி நடத்தணும், நீ எல்லாத்துக்கும் வந்து பிக் பாஸ் கிட்ட போகக்கூடாது, நான் சொல்கிறது தான் வந்து நீ பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ Viyana வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஏன் அந்த மாதிரி விஷயத்தை வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது வந்து பர்சனல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா துணியை வந்து தொட்டு எடுத்து வைக்கிறது வந்து பர்சனல் திங்ஸ், இது வந்து ஹியூமனிட்டி பேசிஸில் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே ஆதிரி வந்து கேட்குறாங்க, இதில் என்ன பர்சனல், துணி எடுத்து வைக்கிறதுல நாம இது அவங்களோ அவங்களோட துணி தானே, நான் எப்படி எடுத்து வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி Viyana வந்து முட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தான் மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வேலை செய்ய வந்த like Viyana and then Parvathy ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா வேலையும் வந்து நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி லைக் போஸ்ட்போன் பண்ணுறாங்க. நேற்று விக்ரம் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு வேலையை செய்யுங்க, ஆனால் அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வேறு மாதிரி செய்யுங்க, ஸ்லோவாக செய்யுங்க அப்படின்றத ஒரு இன்புட்டை கொடுத்தாரு. பட் பர்சனல் இதனால இவங்க வந்து பர்சனல் ஈகோனால அதை வந்து பண்ண மாட்டேன்றாங்க even Vijay Parvathy and then Viyana. So என்ன நடக்க போகுது இன்றைக்கி அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பெரிய சண்டை கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. Let's wait and watch. இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.